வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமனந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீமத்திய ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னு நிச்சயமாக கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த ஸ்ரீராமில் பேச போகிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தினமும் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி பாண்டிச்சேரி கிளம்புறேன். அப்புறம் அதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி சென்னையில் முடிஞ்சு பாண்டிச்சேரி போகிறேன். போயிட்டு வந்துடலாம், பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் பார்ப்போம், சூப்பராக வாங்க. அப்புறம் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா என்றைக்குமே நம்ம செய்யக்கூடிய விஷய விஷயங்கள் தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இடத்த வாங்கும் பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மேற்கு வந்து ஒரு பொது சுவராக இருக்குது, ஒரு தெற்கு வந்து ஒரு பொது சுவராக இருக்குது அப்படின்னா இவங்களால் நிச்சயமாக ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் உறவுகள் சரியாக இருக்காது. இப்போ மேற்கு வந்து ஒரு பொது சுவராக இருக்குது, தெற்கு வந்து ஒரு பொது சுவராக இருக்குது அப்படின்னாலும் அதுவும் தவறு தான். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் என்றைக்குமே கிழக்கு வடக்கு எப்படி புது சுவர் இருக்கக்கூடாதோ அதே போன்று தான் நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், மேற்கும் தெற்கும் பொது சுவர் இருக்கக்கூடாது. அப்போ நிச்சயமாக ஏங்க இந்த மாதிரி விஷயத்த இப்போ போய் சொல்கிறீங்களே, இவ்வளோ நாளாக சொல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் நூறு சதவீதம். ஆனால் வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயத்தை பார்க்கும் பொழுது ஏன் நான் இந்த மாதிரி தவறுகள் நம்ம ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைய காலகட்டத்தில் நம்ம அமைக்கக்கூடிய விஷயம். அப்போ உண்மையிலே நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எப்படின்னா, ஒரு கிழக்கு பொது சுவர் ஒரு வீட்டில் ஆண்கள் வளர்ச்சி கிடைக்காது. ஒரு வடக்கு பொது சுவர் அதே போன்று ஒரு பெண்ணுடைய வளர்ச்சி கிடைக்காது. இப்போ கிழக்கும் வடக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்கிறோமோ அதே போன்று தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கணும், நமக்கு பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு நமக்கு அதாவது ஏன் நான் இந்த மாதிரி விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, என்ன எது எதுவுமே இல்லை இல்லை லைவ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறேன்.
லைவ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணேன். லைவ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணால் நல்லா இருக்கான்னு, லைவ் நல்லா இருக்கான்னு நான் பார்த்தேன். உண்மையில அதான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, ஏன்னா இந்த சொக்கருங்கிற எழுத்து தலைகளாக தெரிஞ்சிடக்கூடாது, அதான் விஷயம். அப்போ நம்ம பார்த்தக்கூடிய விஷயத்தில் கிழக்கு பொது சுவர், வடக்கு பொது சுவர்னா வடக்கு பொது சுவர்னா பெண்ணுடைய சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு ஏற்படும். கிழக்கு பொது சுவர்னா ஆணுடைய சம்மந்தப்பட்டதில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒட்டி ஒட்டி கட்டியிருக்காங்க அப்படின்னா இந்த கோவில் உள்ள இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டி ஒட்டி தான் கட்டியிருப்பாங்க. அப்போ அது பாதிப்பு பாதிப்பு தான். அந்த வீட்டில் யாராக இருந்தால் என்ன, இது மாதிரி share charge live super live நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, நிச்சயமாக பாருங்கள் போய். அப்பார்ட்மெண்ட் வீடுக்கு என்ன விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, அது யாரையும் பயமுறுத்துறதுக்கெலாம் கிடையாது, நல்ல விஷயத்த சொல்கிறேன். இப்போ கிழக்கு பிரபு பார்த்துட்டார், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பர், thank you பிரபுண்ணா. பிரபுண்ணா வந்துட்டார் லைவில். Super super. நாகர்கோயிலேருந்து என்னுடைய உயிர் நண்பர். நானும் அவரும் ஒரே மாதிரி உள்ள ஆள். நானும் அவரும் திருப்பதிக்கு போனோம், விஜயவாடா போனோம். Good morning sir, super sir, thank you. Balaji வந்துட்டாராட்டிருக்கு, super, thank you very much. Live நல்லா இருக்கு. ஏன்னா லைவ் நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியாது. நான் இப்போ என் செல்லில் இன்னொரு செல்லில் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். நான் உங்கள்கிட்ட உண்மையை பேசிடுறேன், எதுவும் பொய் பேசுறதுக்கு வேலை கிடையாது. சரி, இப்போ த தலைப்பை விட்டுருவோம், தலைப்பை விட்டுற போகிறோம். சரி, இப்போ கிழக்கும் வடக்கும் புது சுவராக இருக்கக்கூடாது. கிழக்கும் வடக்கும் நல்ல ஜன்னல் வைக்கணும். கிழக்கும் வடக்குல நல்ல காற்று வரணும். நம்ம வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சமும் காற்றும் வந்தால் தான் எல்லாரும் சிறப்பாக இருப்போம். அதே போன்று தான் உங்கள் வாழ்க்கையில் மேற்கும் தெற்கும். இப்போ தெற்கு வந்து ஜன்னல் இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீடு பொது சுவராக இருந்தால் எப்படி ஜன்னல் வைக்க முடியும்? நீங்கள் எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும்? அப்போ நோயோட வாழ்வீங்க. தெற்கு வந்து மிகப்பெரிய அற்புதமான விஷயம். அப்போ மேற்கு, இப்போ தெற்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு சைடில் உங்களுக்கு ஒரு ரெண்டடி கேப்பாவது இருக்கணும் உங்கள் வீட்டுக்கு. வடக்கு சைடை விட வடக்கு அதிகமாக இருக்கணும், தெற்கு கம்மியாக இருக்கணும். ஒரு ரெண்டு அடியாவது இருக்கணும். கிழக்கு வந்து ஒரு மூணு அடி இருக்குது, நாலு அடி இருக்குன்னா மேற்கு வந்து ஒரு ரெண்டு அடியாவது இருக்கணும். பிறரோட பொது சவரில் இல்லாமல் நமக்கு சொந்தமாக நிச்சயமாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நமக்கு தனியாக செவர் இருக்கணும், பிறரோட செவரை ஒட்டாமல். அப்போ கிழக்கில் எப்படி நீங்கள் கிழக்கும் வடக்குலையும் எப்படி நீங்கள் செவர் வச்சு கட்ட போறீங்களோ, ஜன்னல் வைக்கிறீங்களோ, உச்ச வாசல் வைக்கிறீங்களோ, அதே போன்று தான் மேற்கும் தெற்கும் நிச்சயமாக இடம் விட்டு தான் கட்டணும் நூறு சதவீதம். இல்லைங்க மேற்கு தெற்கும் பொது செவருங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு கான்செப்டே இல்லை. நாளுக்கு நாள் ஒவ்வொரு இடத்தையும் ரிசர்ச் பண்ண ரிசர்ச் பண்ண மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ மேற்கும் தெற்கும் என்னன்னா வடக்கும் கிழக்கும் வடகிழக்கு காற்று, மேற்கும் தெற்கும் தென்றல் காற்று. அப்ப ஆண் சம்பந்தப்பட்ட வழியில, உங்க அப்பா சம்பந்தப்பட்ட வழியில, உங்க தாத்தா சம்பந்தப்பட்ட வழியில, ஆண்கள் சம்பந்தப்பட்ட உறவு வேணும், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா தெற்க பார்க்கணும். அப்ப தெற்கு ஏங்க ஆரோக்கியம்னு சொன்னீங்கன்னா, உங்க மனைவிக்கு முதல்ல தெற்கு கிச்சன் போட்டீங்கன்னா, தென்கிழக்குல கிச்சன் போட்டீங்கன்னா அந்த தென்கிழக்கு கிச்சன்ல ஓப்பன் வைக்கணும். நீங்க ஜன்னல் நிச்சயமா வைக்கணும். என்ன ஜன்னல் வைக்கணும்? தென்கிழக்கு தெற்கு சைடில் ஒரு ஜன்னல் வைக்கணும். அதற்கப்புறம் தென்கிழக்கு தெற்கு சைட்லயே வெளியில போறதுக்கு நிச்சயமா என்ன பண்ணலாம், ஓப்பன் வைக்கணும். இதுதான் விஷயம். அப்ப தெற்கு சைடில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல கிச்சனோ டோரோ வைக்கும் பொழுது பெண்கள் முதல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. ஒரு வீட்டில் யார் முதல்ல ஆரோக்கியமா இருக்குன்னா, ஒரு பெண் ஆரோக்கியமா இருந்தா அந்த குடும்பத்தை கட்டி காப்பாள். இதுதான் உண்மை. அப்ப சமையல் செய்யும் பொழுது பெரிய மாற்றம் உருவாகும். ஏங்க கா ஜன்னல் வச்சு காத்தடிக்குங்க அப்படின்னா காத்தடிச்சு அடிச்சுட்டு போகுது. அந்த காத்து உங்க வீட்டுக்குள்ள வந்தாதான் கரன்சி. அப்ப காத்து வரல அப்படின்னா மேட்ரு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏசியை போட்டு பொழுதுனிக்கும் உட்கார்ந்துருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்ப காத்து வரணும்னா கரன்சி. நீங்க நூறு சதவீதம் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்க வாழ்க்கையில தெற்கு சைடு நிச்சயமா நீங்க வந்து ஜன்னல் வைங்க. தென்கிழக்குல கிச்சனை விட்டு வெளியே போறதுக்கு தெற்கு சைடில் ஓப்பன் உச்சத்தில் கொடுத்துருங்க. இதுதான் பெரிய விஷயம். கிச்சன் அடுப்பு அடுப்பு ரெண்டு அடிக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் கொடுக்கறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். நான் சொல்லக்கூடிய தெற்கு சைடில் பொது சுவராக இருந்தால், இப்போ நான் சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கணவன் வந்து தெற்கு, அங்கே ஜன்னல் வைக்கும் பொழுது அற்புதமாக இருக்கும், கணவனுடைய உறவு சிறப்பாக இருக்கும். மேற்கு, அப்போ மேற்குலேயும் அங்கே ஒரு ஜன்னல் வைக்கணும் நூறு சதவீதம். அப்போ கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு ஜன்னல் வைக்கக்கூடாது, ரெண்டு ஜன்னல் வைக்கணும் ஒரு ரூமுக்குள்ள. தென்மேற்கு ரூமில் மட்டும் தெற்குலேயும் ஜன்னல் வைக்கணும், மேற்குலேயும் ஜன்னல் வைக்கணும். இல்லைன்னா உடச்சி வச்சுக்கோங்க உச்சத்தில். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தென்மேற்கு அப்படிங்கிற உறவு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் குடும்ப தலைவன் தலைவி சம்பந்தப்பட்ட அறை. அப்ப மேற்கையும் அடைச்சிட்டீங்க தெற்கையும் அடைச்சிட்டீங்க அப்படின்னா இரண்டு பேரோட உறவுகள் சரியா இருக்காது. அப்ப இரண்டு தான் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. திறப்பு இருக்கக்கூடாது. நீங்க வந்து தென்கிழக்குல வந்து உங்களை திறப்புல தெற்குல போன்னு சொன்னேன், ஆனா மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள திறப்பு இருக்கக்கூடாது. என்ன இருக்கணும்? நிச்சயமா தெற்கு சைட்லயோ மேற்கு சைட்லயோ ஜன்னல் இருக்கணும். அப்ப பொது சுவர் இருந்தா எப்படி இருக்கும்? இதுதான் உண்மை. சரி, மேற்கு சைடில் இப்போ தெற்கு சைடை முடிச்சிட்டோம், மேற்கு சைடு வந்துட்டோம். சரிங்க, மேற்கு ஏங்க பொது சுவராக இருந்தால் என்ன பாதிப்புனா, இப்போ அதாவது தென்மேற்கு அறைக்குள்ள ஒரு ஜன்னல் அமைக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், மேற்கு மையத்தில் தான் நம்ம இப்போ டாய்லெட்டே போடுறோம். மேற்கு மையத்தில் தான் அழகாக டாய்லெட் போடுறோம். அப்போ நிச்சயமாக வெளிச்சம் வேணும், காற்று வேணும். ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு நல்லா கேட்டுங்க, வடமேற்குன்னு சொல்லக்கூடிய மூளையை அடைச்சி அடிக்கக்கூடாது. என்ன அடைக்கக்கூடாது? வடமேற்கு மூலையை போய் இப்போ சின்னதாக ரூம் போட்டு அந்த வடமேற்கு மூலை டாய்லெட் இருந்தால் தான் சிறப்புன்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ளே போய் டாய்லெட் போடக்கூடாது. தயவு செய்து டாய்லெட் இருக்கக்கூடாது. டாய்லெட் வடமேற்கு மூலையை அடைச்சிங்கனாவே உங்களுக்கு பெண் சம்மந்தப்பட்டதில், தாய் வழி சம்மந்தப்பட்டதில், மனைவி சம்மந்தப்பட்டதில் நிச்சயமாக மேலை நாட்டு பணங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பே இருக்காது. நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்னா நிச்சயமாக வரணும்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அப்போ மேற்கு அப்படிங்கிறது நம்ம என்ன, வாயு பகவான், காற்று. வடமேற்குன்னா காற்று. காற்று யாருன்னா கரண்ட்டு, கரண்ட்டு யாருன்னா கரன்சி. கரண்ட்டு மாதிரி தான் காற்று. தொட்டா சாக்கடி, தொட முடியுமா கரண்ட்டா? அப்போ உணர முடியுமா? கையை வச்சாதான் அடிக்கும். அப்போ உண்மையாக நிச்சயமாக நீங்கள் வடமேற்கு மூலையில் எந்த விதமான விஷயமும் பண்ணாமல் நல்லா ஜம்முன்னு என்னென்னா மேற்கு சைடில் நல்ல ஜன்னல் இல்லை, மேற்கு சைடில் வடக்க ஒட்டி மேற்கு சைடில் ஒரு ஜன்னல் இல்லைன்னா திறப்பு வைக்கலாம். நிச்சயமாக அந்த வடமேற்கு ரூம்லையும் வடக்கு சைடில் கிழக்கு ஒட்டி ஜன்னல் வைக்கணும். இப்போ நிச்சயமாக மேற்கு சைடும் தெற்கு சைடும் புது சுவர் இருக்கக்கூடாது, இருந்தாலும் தவறு தான். அப்போ உறவுகள் யார்? தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவு, மனைவி வழி சம்பந்தப்பட்ட உறவு, கணவன் வழி சம்பந்தப்பட்ட உறவுல எந்த விதமான அமைப்பும் இருக்காது நமக்கு. அப்போ நான் நீ சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு அற்புதமான கருத்து. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. நம்ம யாருக்காக வாழ்கிறோம்? நம்ம குழந்தைகளுக்காக வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை சிறப்பாக வாழுங்க. நல்ல விதத்தை நான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி டாய்லெட் வந்து நிச்சயமாக வடமேற்கு மூலையை ஒட்டி போடாதீங்க. அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். எங்கே உள்மூலையாக இருந்தாலும் சரி, வெளி மூலையாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு வீட்டை காக்கக்கூடியது பூமி. அந்த பூமியை காக்கக்கூடியது யாரானா சூரியன். யாருன்னா நிச்சயமாக அப்போ தான் காம்பவுண்ட் அமைக்க முடியும். அப்போ மேற்குலேயும் காம்பவுண்ட் வேணும், தெற்குலேயும் காம்பவுண்டு வேணும், நிச்சயமாக கிழக்குலேயும் காம்பவுண்ட் வேணும், வடக்குலேயும் காம்பவுண்ட் வேணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, மேற்கில் எதற்கு காம்பவுண்டு வேணும்னு சொன்னேன்னா, தெற்கில் எதற்கு காம்பவுண்டு வேணும்னு சொன்னால், தெற்கு பார்த்த மனை ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் அவருக்கு வடகிழக்கில் தண்ணி தொட்டி போட்டான்னா அது நமக்கு தென்கிழக்கு. அதே போன்று அந்த வீட்டில் அவர் வடமேற்கில் செப்டி டேங்க் போட்டிருந்தாருன்னா நமக்கு தென்மேற்கில் செப்டி டேங்க்கு. அப்போ இவர் மேற்கு பார்த்த மனையில் உள்ளவர் அழகாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து தண்ணி தொட்டி வடகிழக்கில் போட்டாருன்னா நமக்கு வடமேற்கு தண்ணி தொட்டியாக போயிடும். இப்போ கிழக்கில் ஒரு வீட்டுக்காரர் இருக்கார் அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வடமேற்கில் வந்து அவர் செப்டி டேங்க் போடலை, நமக்கு வடகிழக்கு செப்டி டேங்க் ஆகும். அப்போ ஒரு வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காம்பவுண்ட் சுவர். அவர் தான் சூரியன். வாழ்க்கையில் சூரியன் போல வாழ்க்கையை வாழணும், வாழ்வாங்க வாழணும்னா நிச்சயமாக காம்பவுண்ட் அமைங்க. மேற்கும் தெற்கும் பொது சுவர் இல்லாமல் அமைக்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. இது போன்ற பயனுள்ள தகவலை நீ அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமுகருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இன்னைக்கு வந்து அட்சய திதியை யாராவது ஒரு ஆளுக்காவது நிச்சயமாக நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு அரிசி வாங்கிக்கிங்க, உப்பு வாங்கிக்கிங்க. நான் வந்து அதை வாங்குவேன் இதை வாங்குவேன் வேலை ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு. தங்கம் வாங்கினீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்க. இன்றைக்கி வேல்வாசாஸ்திரம் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நீங்கள் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.